Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு Sathyaraj அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் ஒரு செய்தியை பார்க்க முடிஞ்சது. அதாவது சோசியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணுறவங்க, எழுதுறவங்க, தொடர்ச்சியாக ஒரு கண்டென்ட்ல வந்துட்டு போஸ்ட் பண்ணுறவங்க எல்லாத்தையும் ப்ராட்காஸ்டர் அப்படிங்கிற லிஸ்ட்டில் நாங்கள் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பில்லு கொண்டு வரதா பார்க்க முடிஞ்சது. அந்த பில்லோட பின்னணி என்ன, என்ன அது சொல்கிறாங்க?
தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் இயங்கக்கூடியவங்க எல்லாத்தையுமே வந்து ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்குற மாதிரியான பல சட்ட திருத்தங்களை அவங்க தொடர்ச்சியாக செஞ்சுருக்காங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்த டெலிகம்யூனிகேஷன் பில் ரொம்ப முக்கியமான ஒன்று.
ம்
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்திருக்கக்கூடிய ப்ராட்காஸ்டிங் சர்வீஸ் பில். இது இல்லாமல் ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா press and periodical registration bill, அது ஒரு பில் கொண்டு வந்தாங்க.
ம்
இது இல்லாமல் இன்னொரு பில் இருக்குது, digital personal data protection bill. அடிப்படையில் இது மாதிரியான புதுசு புதுசான சட்டங்கள், அதுக்கு முன்னாடி கொண்டு வரக்கூடிய வரையறைகள், அதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் என்ன அப்படின்னா, சமூக வலைதளங்களில் தொடர்ச்சியாக உரையாடி கொண்டே இருக்கக்கூடியவங்க, அரசியல் பேசக்கூடியவங்க, செய்திகளை வந்து பரப்பிக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இன்ஃப்ளூயன்சராக இருக்காங்க.
ம்
இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸை கட்டுப்படுத்துறதுக்காகவே இவங்க அதை செய்கிறாங்க.
ரைட்.
இப்போ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இதில் அடிப்படையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் தொடர்ச்சியாக தினம் தினம் ப்ரொஃபஷனல், அதாவது ஒரு தொழிலாக செய்யக்கூடியவங்க அல்ல அக்கேஷனலாக செய்யக்கூடியவங்க, ரிப்பீட்டடாக செய்யக்கூடியவங்களை வந்து ப்ராட்காஸ்டர்னு சொல்லிடலாம் அப்படிங்கிறாங்க.
ம் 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 ம்
ப்ராட்காஸ்டர்னு சொல்லிட்டு அவங்கள இன்ஃப்ளூயன்சர்னு சொல்லிட்டு இவங்க போடக்கூடிய செய்திகளை ஒன்ஸ் நீங்கள் ப்ராட்காஸ்டர் ரெஜிஸ்டர் பண்ணணும். கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் போடக்கூடிய செய்தி இருக்குது பார்த்தீங்களா, இந்த செய்தியை அதுக்கு நம்ம பொறுப்பேற்றாகணும்.
ம் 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 ம்
அந்த பொறுப்பேற்று அதில் ஏதாவது ஒரு விஷயங்கள் முரண்பாடாக இருந்தால் உடனே வந்து அவங்க மேலே வழக்கு போட்டு கைது பண்ணுற நடவடிக்கை.
ஓ
இப்போ இதில் ஒரு வகையில் நீங்கள் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நல்ல விஷயம் தானே, அவன் social media வச்சுட்டு கண்டதையும் பேசிக்கிட்டு இருக்கான், மக்கள்கிட்ட வந்து ஒரு பதட்டத்தை ஏற்படுத்திட்டு இருக்கான், பொய்யை பரப்பிக்கிட்டு இருக்கான், இது மாதிரி எல்லாம் இருக்கும்போது இதை கட்டுப்படுத்த வேண்டியது அரசோட கடமை தானே அப்படின்னு சொல்லி ஒரு நார்மலான ஆட்களுக்கு தோணும்.
ம் ம்
இப்போ கட்டுப்பாடு தேவைதான், ஆனா யாருக்கு கட்டுப்பாடு, எதுக்கு கட்டுப்பாடு?
ம் ம் ம்
பொய் செய்திக்கு தான் கட்டுப்பாடு தேவை.
ரைட்.
ஜனநாயகமான மக்கள் கருத்தை சொல்வதற்கு கட்டுப்பாடு இருக்கக்கூடாது. அப்படி கட்டுப்பாடு இருந்தா அது ஒரு ஜனநாயக நாடு கிடையாது.
ம்
அரசியலமைப்பு சட்டம் எல்லா மனிதர்களும் அவங்களுடைய கருத்தை வெளிப்படுத்துறதுக்கான உரிமையை கொடுக்குது. ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் கான்ஸ்டிடியூஷன்ல நமக்கு அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படை சட்டம் அது, அது உரிமை. இதை மீறும் போது சில சிக்கல்கள் வரும்.
ம்
அதாவது நான் ஒரு கருத்து அரசியல் ரீதியா நேர்மையாக உண்மையாக எந்த விதமான பொய்யுமே இல்லாம ராங்கான பயாஸான ஒப்பீனியன் இல்லாம சொல்றதுக்கு எல்லா உரிமையும் எல்லா நாட்டிலையும் இருக்கு.
ம்
மக்களுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை உரிமையா அதுதான். இப்ப அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம், அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க பிராட்காஸ்டர் அவங்கள மாத்தி இன்ஃபுளுசரா மாத்தி அவங்கள ரெஜிஸ்டர் பண்ணி அவங்கள நம்ம கொண்டு வர்றோம். அவங்க போடக்கூடிய கண்டென்ட்ல ஏதாவது சிக்கல் வரும்போது அப்படின்னா அதை வந்து மூணு படிநிலையா பிரிக்கிறாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, செல்ஃப் ரெகுலேஷன், நம்மளா சொந்தமா வந்து ரெகுலேட் பண்ணிக்கிற மாதிரி, இல்லைன்னா செல்ஃப் ரெகுலேஷன் ஆர்கனைசேஷன் மூலமாவோ சில நடைமுறைகள் எடுக்கிறதுக்கான.
ம்
மூணாவது பிராட்காஸ்ட் அவுட்ஸ் அட்வைசரி கவுன்சில் ஒரு கவுன்சில் உருவாக்க போறாங்க. அந்த கவுன்சில் அந்த கவுன்சில் எப்படி இருக்கும் அப்படின்னா, கவர்மெண்டால அப்பாயின்ட் பண்ணப்படக்கூடிய அதிகாரிகள் அஞ்சு பேர், கவர்மெண்ட் ரெக்கமெண்டேஷன் வரக்கூடிய ஒரு அஞ்சு பேர், இது இல்லாம ஒரு தலைமை, இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கண்டென்ட்டை முடிவு பண்ணக்கூடிய ஒரு இடம்.
ம் ம் ம்
இப்போ நமக்கு இதுல கேள்வி என்ன அப்படின்னா, சார் எல்லாரும் வீடியோ போடுறான், கோடிக்கணக்கான பேர் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி கோடிக்கணக்கான பேர் வந்து கட்டுரைகள் எழுதிட்டு இருக்காங்க, ஃபேஸ்புக்கில் வந்து தன்னுடைய அரசியல் கருத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பத்திரிகையில் வராத செய்தியை கூட ஃபேஸ்புக்கில் தரமான செய்திகள் வருது, பொய்யான செய்திகள் கிடையாது, நல்ல செய்திகள், உண்மையான செய்திகள், நல்ல ஒப்பீனியன்ஸ் நிறையா வருது.
ம் ம்
இவங்களை எல்லாத்தையும் தேடி தேடி பிடிச்சி பிடிச்சி இதெல்லாம் செஞ்சிட முடியுமா அப்படின்னா செய்ய முடியாது தான். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளும் கட்சி, இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜக தனக்கு எதிர் சித்தாந்தங்கள் உடையவங்களை முடக்குவதற்கு ஈஸியா முடியும்.
ம்
அவங்களோட கோரே தான். இப்ப நீங்க வந்து ஒரு நூறு யூடியூப் சேனல் இருக்கு அப்படின்னா அந்த நூறு யூடியூப் சேனல்ல கண்டிப்பா பாஜகவுக்கு ஆதரவான சேனல், பாஜக ஆர்எஸ்எஸ் இந்துத்துவ சக்திகளால் நடத்தப்படக்கூடிய சேனல் அறுபது சேனல் இருக்கும்.
ம்
இப்ப நாற்பது சேனல் பாத்தீங்க அப்படின்னா இந்த சித்தாந்தத்துக்கு நேர் வேற ஒரு சித்தாந்தமா இருக்கும். ஒரு இருபது பேர் ரொம்ப ரேடிக்கலா நடத்திட்டு இருப்பாங்க, கரெக்டா கருத்தை பேசிட்டு இருப்பாங்க. ஒரு இருபது பேர் வந்து இந்த பக்கம் போகாம அந்த பக்கம் போகாம நாங்க வந்து நடுவுலயே போறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப மாடரேட்டா இருக்கிற மாதிரி ஒப்பீனியனே சொல்லாம ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போவாங்க.
ம் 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 ம்
அவங்க இன்னும் டேஞ்சரஸான ஆட்கள். எப்படி வந்து ரைட் விங் ஆர்எஸ்எஸ் காரங்க தன்னுடைய சித்தாந்தத்தை பரப்புறதுக்காக யூடியூப் சேனல் வச்சுக்கிறாங்களோ அது எந்த அளவுக்கு ஆபத்தானதோ அதை விட ஆபத்தான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு செய்தியில எந்த ஒப்பீனியனுமே சொல்லாம செய்தியை மட்டுமே நாங்க சொல்லிட்டு நாங்க வந்து யூடியூப்ல பிரபலமா மாறி போறாங்க பத்தியா, அவங்க இன்னும் டேஞ்சரஸ் ஆனவங்க.
நடுநிலையாளர்கள்.
ஆமா, இந்த நடுநிலையாளர்கள் பெரிய ஆபத்தானவர்கள். எது உண்மை எது சரி, மக்கள் எதை நோக்கி நகரணும் அப்படிங்கிறத வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க.
ம் ம் ம்
அவங்க வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணிட்டு காலியாகி போயிடுவாங்க. அது இன்னுமே ஆபத்தானவர்கள்.
ரைட்.
அப்போ அவங்கள அரசு தொடாது.
ம்
ஆனா அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய திட்டம், பாஜக செய்யக்கூடிய அட்டூழியங்கள், இந்துத்துவ சக்திகளுடைய கொடுமையான கொடூரமான செயல்பாடுகள், இதை எல்லாத்தையும் விமர்சிக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட யூடியூப் சேனல், இது குறித்து கட்டுரை எழுதக்கூடிய குறிப்பிட்ட வெப்சைட், இது குறித்து தொடர்ச்சியா ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்லையும் எழுதக்கூடிய ஆக்டிவிஸ்ட், பத்திரிகையாளர்கள், லாயர்ஸ், இவங்களை டார்கெட் பண்ணி இவங்களை இல்லாம பண்ணி இவங்களுடைய கருத்தை பேச முடியாத மாதிரி பண்றதுக்கு தான் இந்த சட்டத்தை இவங்க கொண்டு வர்றாங்க.
ம்
இந்த சட்டத்தை கொண்டு வர்றதுடைய நோக்கமே இதுதான்.
ரைட்.
இந்த சட்டம் வந்து இப்ப டிஸ்கஷன்ல இருக்கு. முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த இந்த மசோதா குறித்து நீங்க கருத்து கேட்டிருக்காங்க.
ம் ம்
முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் அவங்க யாரை வச்சு கருத்து கேட்டிருக்கணும்?
மக்கள்கிட்ட, இன்ஃப்ளூயன்சரு.
மக்கள்கிட்ட கேட்கணும், இன்ஃபுளுசர்கிட்ட கேட்கணும், பத்திரிகையாளர்கிட்ட கேட்கணும், ஆக்டிவிஸ்ட கேட்கணும்.
ம்
ஆனா இப்ப யார்கிட்ட கேட்டுட்டு இருக்கானே யாருக்குமே தெரியல.
ரைட்.
இப்படி ஒரு சட்டம் டிஸ்கஷன்ல இருக்குன்னே யாருக்குமே தெரியல.
ம் ம் ம்
யூடியூபையும் ஃபேஸ்புக்கையும் சோசியல் மீடியாவையும் ஒட்டுமொத்தமா கட்டுப்படுத்திட்டு பாஜக ஆர்எஸ்எஸ் அவங்களுடைய சித்தாந்தத்தை ஃபில் பண்ணக்கூடிய யூடியூப் சேனலையும் ட்விட்டரு ஃபேஸ்புக்கை பயன்படுத்துறதுக்கான வேலையை செய்யறாங்க. ஆனா அது குறித்தான சட்டத்தை கொண்டு வர்றதுக்கான டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கிறது நமக்கு தெரியாம இருக்கு.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆனா மேலோட்டமா பார்க்கும்போது ஏதோ அங் அங்கீகாரம் கொடுக்குற மாதிரியே இருக்கு. ஆனா
ஆமா, மேலோட்டம் பார்க்கும்போது இதுல என்ன இருக்கு? யாராவது யூடியூப் வச்சிருக்கீங்களா, ரெஜிஸ்டர் பண்ணுங்க, பிராட்காஸ்ட் உங்களுக்கு நாங்க சொல்றோம், நீங்க ப்ரொஃபஷனலா ஒர்க் பண்ணுங்க, ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நாங்க வந்து உங்களை கேட்போம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஆ அதான்.
இப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதுல ரெஜிஸ்டர் பண்ண சொல்லி கம்பல்சரியா சொல்லுவாங்க, எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க.
ம் ம்
ரெஜிஸ்டர் பண்ணாமே சில பேர் செயல்படுவாங்க. இப்படி இவங்க செயல்படும் போது பாஜகவை விமர்சிக்கக்கூடியவங்க, இந்துத்துவா modi இவங்களை விமர்சிக்கக்கூடியவங்க யார் யார் இருக்காங்களோ அவங்கள மட்டும் கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி அவங்கள வந்து உங்களுடைய கண்டென்ட் வந்து வயலேஷனா இருக்கு, தேசத்துக்கு அரசாங்கத்துக்கு ஆபத்தா இருக்கு, தனி மனித சுதந்திரத்துக்கு கேள்வியாக்குன்னு சொல்லி ஏதாவது ஒரு கதையை சொல்லி அந்த யூடியூப் சேனலை முடக்கிடுவாங்க, அந்த ஃபேஸ்புக்கை முடக்குவாங்க, அந்த ட்விட்டர் ஐடியை முடக்குவாங்க, அந்த நபர் மீது கிரிமினல் வழக்கு கூட போடுவாங்க.
ம் ம் டெஃபமேஷன் கூட கிடையாது, டேரக்டா.
அந்த அளவுக்கு கூட போடலாம். அதுக்கான ஆமா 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 அது அந்த அந்த அளவுக்கு கூட அந்த சட்டத்துல நிறைய வழிவகை இருக்கு. முக்கியமான விஷயம், இதை நம்ம அப்படியே சிஆர்பிசியோட கம்பேர் பண்ணி பார்க்கணும். ஏற்கனவே கொண்டு வந்த இந்த பிஆர்எஸ் பிஎன்எஸ்ன்னு சில சட்டங்கள் மாத்துனாங்க பாத்தீங்களா, அதுலயுமே இந்த தீவிரவாதம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த தீவிரவாதம், இந்த தேச துரோகங்கிற வார்த்தையை எடுத்துட்டாங்க.
ம் ம் ம்
ஆனா தீவிரவாதங்கிற வார்த்தையை செட் பண்றாங்க இல்லையா, இந்த ராஜ துரோகத்தை எடுத்துட்டாங்க.
ம்
ஸோ இந்த தீவிரவாத செட்டப்புக்குள்ள கொண்டு வரும்போது இந்த வீடியோ எலக்ட்ரானிக் மீடியால நடக்கக்கூடிய கம்யூனிகேஷன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதையும் சேர்த்திருக்காங்க.
Right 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 right.
இப்ப நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த சட்டத்தை பயன்படுத்தி இந்த இதை இணைச்சு யார் யாரெல்லாம் இது மாதிரி வீடியோ போடுறாங்களோ அவங்களை என்ன ஆக்ட்ல வேணாலும் அரெஸ்ட் பண்ணி அவங்க மேல கேஸ் போட்டு அவங்களை தீவிரவாதினோட முத்திரை குத்துவாங்க.
ம்
இதுல நாம இந்த சட்டம் குறித்து ரொம்ப நுட்பமா பார்க்க வேண்டிய ஒரு விடயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஃபர்ஸ்ட் டிராஃப்ட் வந்துச்சு இந்த பில்லு. செகண்ட் டிராஃப்ட் ரெடி ஆகும்போது இந்த பில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, news and current affairs programme அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ஆட் பண்ணியிருக்காங்க, பிளஸ் டெக்ஸ்ட்னு ஒரு வார்த்தையை ஆட் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
இப்போ எதெல்லாம் social media, எதெல்லாம் வந்து நியூஸா மாறுது, இப்போ எதெல்லாம் பிராட்காஸ்டிங்குள்ள வருது அப்படிங்கிற டிஸ்கஷன் வரும்போது செய்தி மற்றும் கரண்ட் அஃபேர்ஸ்.
ம்
இப்போ செய்தி, கரண்ட் அஃபேர்ஸ், டெக்ஸ்ட், இது சம்பந்தமான டெக்ஸ்ட், இது சம்பந்தமான வீடியோ.
ரைட்.
இப்போ ஒரு ஒரு சமூகம் எடுத்துங்க, இப்போ ஒரு ஒரு தமிழ் சமூகம் மாதிரியான ஒரு சமூகத்தில் பெரும்பாலும் நிறைய பேர் வந்து கையில் ஃபோன் வச்சுருக்கோம்.
ம்
ஏதோ ஒரு செய்தி நடக்குது அப்படின்னா, ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா, முதல்ல நமக்கு டிவி பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து ஃபோனில் வந்துடும்.
ம்
இப்போ சன் டிவியில் ஒரு நியூஸ் வந்தாலும் நமக்கு வீட்டில் போய் சன் டிவி ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த செய்தி மொபைலில் சன் டிவியினுடைய ஆப்லையோ சன் டிவியினுடைய பேஜஸ்லையோ இல்லை அவங்களுடைய ட்விட்டர் ஹேண்ட்லையோ நமக்கு வந்துடும், இன்ஸ்டாலையோ நமக்கு வந்துடும். ஸோ அப்போது சேட்டலைட் சேனலினுடைய செய்திகளை கூட நாம கைபேசியில் தான் பார்க்குறோம், அதுவும் சோசியல் மீடியாவில் தான் பகிரப்படுது.
சோஷியல். ம்
இன்னைக்கு இது இதுக்குடைய யதார்த்தம். இது குறித்து பார்த்தீங்க அப்படின்னா ரியட்டர்ஸ் இன்ஸ்டியூட் வந்து போன மாதம் ஒரு ஆய்வு வெளியிட்டிருக்காங்க. அந்த ஆய்வில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவில் செய்தியை தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள் எழுபத்தி ஓரு சதவீதம் பேர் டிஜிட்டலினூடாக தான் தெரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
ம் ரைட்.
ஏதோ ஒரு வகையில் எந்த டிஜிட்டல் வேணா இருக்கலாம், எழுபத்தோரு பர்சன்டேஜ் டிஜிட்டல்ல வருது.
ம்
குறிப்பா ஐம்பது பர்சன்டேஜ், எக்ஸாக்டா சொன்னா நாற்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ் வந்து social media வழியா தான் அந்த நியூஸ் மக்களுக்கு போய் சேருது அப்படிங்கிறாங்க.
ம் ம் ம்
அப்போ ஒரு சமூகத்தில் செய்தி, கரண்ட் அஃபேர்ஸ், பொலிட்டிக்கல் அவேர்னஸ் அப்படிங்கிறது மக்களுக்கு இந்த டிஜிட்டல் ஊடகத்தினூடாக போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது ஆரோக்கியமான விஷயம்.
ரைட்.
அதை இவர்கள் தடுக்க பார்க்குறாங்க.
ம்
இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, கரண்ட் அஃபேர்ஸ் அண்ட் நியூஸ் இது வந்து இதில் சொருவப்பட்டிருக்கிறதுக்கு, இந்த டெஃபினேஷனுக்குள்ள சொருவப்பட்டிருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இதன் அடிப்படையில் இங்கே ஒப்பீனியன் கிரியேட் பண்ற பல பேர்த்தவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முடக்கிடுவாங்க, அவங்க சேனலில் தடை பண்ணுவாங்க, அவங்கள பேச விடாமல் தடுத்துருவாங்க.
ரைட்.
அப்போ இதில் என்ன நடக்கும்?
ம்
பொது வெளியில் என்ன நடக்கும்னா ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, பாஜக ஆர்எஸ்எஸ் சார்ந்த ஆட்கள் நடத்தக்கூடிய யூடியூப் சேனல் அப்படியே லைவ்ல இருக்கும். அவங்க சொல்லக்கூடிய ஒப்பீனியன் இருக்குது பார்த்தீங்களா, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டா, அந்த ஒப்பீனியன் அப்படியே இருக்கும், அது நீக்கப்படாது, அவங்க மேலே எந்த ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. இது இல்லாமல் இந்த நடுநிலையாளர்னு சொல்லிட்டு எந்த கருத்துமே சொல்லாமல் பேசிட்டு கடந்து போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களது இருக்கும். அதாவது செய்தித்துறை சொல்கிற வரைக்கும்.
ம் ம்
செய்தி இல்லாமல் இந்த சமையல் சேனலு, காமெடி சேனலு, இந்த வீட்டில் வந்து நடக்கக்கூடிய அன்றாட நடக்கக்கூடிய சேனல், பொழுதுபோக்கு சேனல், இந்த சாமி கோயில், இந்த சேனல்கள், இது எல்லாமே அலோவ் பண்ணப்பட்டிருக்கும், இதில் தொட மாட்டாங்க.
ம்
ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில் நூறு பேர்த்தில் ஒரு பத்தனஞ்சு பேர் இருபது பேர் டெய்லியும் செய்தி பார்க்கக்கூடியவனாக இருந்தான்னா அவனுக்கு செய்தியை காண்பிக்காது.
ம் ம்
அதையும் தாண்டி செய்தி காண்பிக்குது அப்படின்னா ஆர்எஸ்எஸ் போடக்கூடிய செய்தியோ BJP போடக்கூடிய செய்தியோ இல்லை நடுநிலையாளர்கள் போடக்கூடிய செய்தி தான் வரும். உண்மையிலே என்ன பேசக்கூடியவங்க செய்தி வராது.
ரைட்.
ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஃப்ரேமை கிரியேட் பண்ணுறாங்க. இந்த ஃப்ரேம் எதுக்கு கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னா மக்களை அரசியல் நீக்கம் பண்ணுறதுக்கான ஒரு வேலை.
எதுவுமே தெரிஞ்சுக்கூடாது.
ஆமாம், காலையில் எந்திரி, குளி, சாப்பிடு, வேலைக்கு போ, சமையல் சேனல் பாரு, சாமி சேனல் பாரு, நியூஸ் பார்க்காத, நீ மட்டும் நியூஸ் மட்டும் பார்த்துற, டான்ஸ் ஆடு ஆடு, நீயே வீடியோ போடு, என்ன வேணாலும் பண்ணு, தலைகளாக கூட நின்று வீடியோ போடு, அதெல்லாம் கவலை கிடையாது.
சமையல் சேனல் பாரு, சாமி சேனல் பாரு, நியூஸ் பார்க்காத. ரைட்.
ஆனால் காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே இப்படி பார்க்கும்போது இன்னைக்கு வந்து நேற்று நைட்டு பாராளுமன்றத்தில் என்ன பேசப்பட்டுச்சு, ஏன்னா புதுசாக ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கலாமே, ஓ தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காரா, ஓகே ரைட்டு, ஆ modi ஏன் இது இருக்கு, ராமர் கோயிலில் பிரச்சனையாமே, மேலே தண்ணி ஒழுகுதாம், எதுவும் தெரியக்கூடாது அவனுக்கு, எதை பற்றியும் அவனுக்கு தெரியக்கூடாது.
ம் ம் ம்
அவன் வந்து என்னன்னா காலை தூங்கி சொன்னேன், இப்படி மொபைல் திறந்தோடனே ஒரு வடிவேல் காமெடி, இல்லை வந்து வேற ஏதாவது ஒரு காமெடி, பசங்க பண்ணக்கூடிய ஒரு காமெடி, இல்லை திடீர்னு பார்த்தா நீ முட்டைக்கறி செய்கிறது எப்படி புதுசாக ஒரு வரும், இதை இது வந்தால் போதும். நீ பாலிடிக்ஸை தெரிஞ்சுக்கோ. மக்களை அரசியல் நீக்கம் பண்ணுறதுக்கான வேலை தான் இந்த நியூஸ் அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் ப்ரோக்ராம்ங்கிற வார்த்தையை சொருகுனதே.
ம் ரைட்.
தமிழ்நாடு மாதிரியான ஒரு மாநிலத்தை எடுத்துங்க, தமிழ்நாடுன்னு சுருக்க வேணாம், தென்னிந்தியாவை எடுத்துங்க. ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படிங்கிறது இங்கே எவ்வளோ பெரிய ரோல் ப்ளே பண்ணுச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுலேயே நீதி கட்சி இந்த மண்ணில் பார்ப்பனர் அல்லாதவர்களுடைய அரசியலை முன்னெடுத்து வந்த முக்கியமான கட்சி.
ம் ம்
ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது அந்த பார்ட்டி பேரே கிடையாது.
ம் ம்
ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது பத்திரிகையோட பேர்.
ரைட்.
பத்திரிகையோட பேர் தான் திருப்பி வந்து பார்ட்டி பேராக மாறுது. அது அன்னைக்கு வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கம் தான்.
ம் ம் ம்
தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படிங்கிறது நீதி கட்சியாக மாறுற இடம் எது அப்படின்னா பத்திரிகையினுடைய பேர்.
ம் ம்
எதுக்கு பத்திரிகை? ஒரு அமைப்பு ஆரம்பிக்கும் போதே பத்திரிகையினுடைய ரோல் என்ன? திராவிட இயக்கம், சுயமரியாதை இயக்கம், திக, திமுக இவர்கள் தம்பிகளும் உடன்பிறப்புகளும் உருவாக்கிய செய்தித்தாள்களை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மிரண்டு போயிருக்கும்.
ம்.
அத்தனை பத்திரிகை இருக்கும்.
குடியரசு, விடுதலை எல்லாம்.
ஆஹ் குடியரசு, விடுதலை, முரசு எல்லாமே பாருங்க, எல்லாமே ஒரு ஒரு அரசியல் அறைகூவலை நோக்கிய பேரோட உருவாக்கப்பட்ட பத்திரிகைகள்.
ம்.
இது மாதிரி எக்கச்சக்கமான பத்திரிகைகள் இருக்கு.
சீர்திருத்தங்கள் முன்னெடுக்கிற தலைவர்கள் எல்லாமே பத்திரிகை நடத்துறாங்க.
ஆமா ஆமா எல்லாமே.
காந்தி, அம்பேத்கர் எல்லாமே.
ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அதிமுகவும் பத்திரிகை நடக்குது.
ம்.
நமது எம்ஜிஆர், நமது அம்மா, ஒன்லி அம்மா எம்ஜிஆர் அந்த பேர் தான்.
ரைட்.
அவங்கள்ட்ட நீங்க வந்து விடுதலை, குடியரசு, முரசொலி, இது மாதிரி அன்பகம், அறிவாலயம் அப்படிங்கிற வார்த்தைலாம் பார்க்க முடியாது அவங்கள்ட்ட. அவங்கள்ட்ட நீங்க பார்க்கக்கூடிய வார்த்தை நமது அம்மா, நமது எடப்பாடி, நமது ஐயா, நமது சின்னம்மா, இப்படிதான் பார்க்க முடியும். ஸோ இப்போ அடிப்படையில் இந்த மண்ணில் திராவிட இயக்கம், திமுக அந்த பாரம்பரியத்தை பாதுகாக்கிறதுக்கான இடம் எங்கிருந்து வருதுன்னா, இது ஒரு அறிவு சமூகமாக மக்களிடம் அரசியலை உரையாடக்கூடிய சமூகமாக தான் துவங்குது.
ம். ரைட்.
சினிமா, பராசக்தியினுடைய டைலாக் தான் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய பேரடைம் ஷிஃப்ட்.
ம்.
ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தமிழ் சினிமாவை மாத்தின இடம் எது அப்படின்னா பராசக்தி படம்.
ம்.
சினிமாவினூடாக மக்கள் அரசியல் உரையாடல் நிகழ்ந்துச்சா இல்லையா?
ரைட்.
நிகழ்ந்திருக்கு. ஸோ அப்போ மக்கள்கிட்ட அரசியல் உரையாடல் தான் ஒரு சமூகத்தை பாதுகாக்கும், ஒரு சமூகத்தை முன்னேற்றும், ஒரு சமூகத்தினுடைய அல்டிமேட்டான இடத்தை நோக்கி நகர்த்தும்.
ம்.
அது பத்திரிகையினூடாக தான் நடத்த முடியும், ஊடகத்தினூடாக தான் நடத்த முடியும், சினிமானூடாக தான் நடத்த முடியும்.
ம்.
இது எல்லாத்துக்கும் செக் வைக்கிறதா அவங்க பண்றாங்க. நீங்க எங்கேயுமே பாலிடிக்ஸ் பேசாதீங்க.
ம்.
சரி, இது சோசியல் மீடியாவோட நான் முடிஞ்சிருச்சானா கிடையாது. O T T platform,
right.
O T T பிளாட்ஃபார்ம்லையும் இதுக்கு எல்லா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இருக்கும். நீங்க ஓடிடியில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து ரிலீஸ் பண்றீங்க, ஒரு சீரிஸ் எடுத்து ரிலீஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த கண்டென்ட்ல சிக்கல் இருக்கு அப்படின்னா முதல்ல வந்து செல்ஃப் ரெகுலேஷன் பண்ணணும்.
ம்.
இல்லையா ஏதோ ஒரு ரெகுலேட்டரி பாடி இருக்கு பாத்தீங்களா, பிரைவேட் பாடி, அந்த பாடி மூலியமா அது ரெகுலேஷன் ரெகுலேட் பண்ணப்பட்டிருக்கும். இல்லையா அதுலயும் சிக்கலா நீங்க அடுத்து எங்க போய் நிற்கும் அப்படின்னா பிராட்காஸ்ட் அட்வைசரி கவுன்சிலில் போய் நிற்கும். அங்க BJP ஆர்எஸ்எஸ்கார உட்காந்துருப்பான்.
ம்.
நீங்க வந்து இப்போ இந்திய எதிர்ப்பு போராட்டம் குறித்து சந்தோஷ் ஒரு படம் எடுத்திருக்காரு, நீட்டாக எடுத்திருக்கீங்க, அந்த படத்தை நீங்க ரிலீஸ் பண்ணணும். நீங்க போய் பிராட்காஸ்டிங் பாடியில போய் இதா போய் கொடுத்து இந்த படத்தை நீங்க ரிலீஸ் பண்ணலாம்னு முயற்சி பண்றீங்க. பிராட்காஸ்டிங் பாடி யார் உருவாக்குவா?
ம். ம். ம்.
இந்தியா முழுக்க நான் எல்லா மாநிலத்திலையும் எல்லா மொழிகள்லையும் பிராட்காஸ்டிங் பாடி உருவாக்கப்படும். இப்ப தமிழ்நாடு எடுத்துங்க, தமிழ்நாட்டில் யார் பிராட்காஸ்டிங் பாடி உருவாக்குவாங்க? பிராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரி கீழே இங்க இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் உருவாக்கும்.
ம்.
அதுல என்ன சொல்றாங்கன்னா அஞ்சு பேர் கவர்மெண்ட் ஆபீசர்ஸ், இன்னொரு அஞ்சு பேர் கவர்மெண்ட் ரெப்ரஸன்டேட்டிவ். அந்த அஞ்சு பேர் யாரா இருக்கும்? மத்திய அரசாங்க ஊழியர்களா இருப்பாங்க. இன்னொரு அஞ்சு பேர் யாரா இருக்கும்?
மாரிதாசர் அந்த மாதிரி.
ஆஹ் மாரிதாசும் பாண்டே. அப்ப மாரிதாசுக்கும் பாண்டேவுக்கும் இது மாதிரியான பதவிகள் கிடைக்கும்.
ம்.
அவங்களுடைய அஜெண்டா என்ன? அப்ப சந்தோஷம் இருக்கக்கூடிய இந்திய எதிர்ப்பு போராட்டம் குறித்தான ஒரு ஒரு படத்தை ஓடிடியில ரிலீஸ் பண்றதுக்கு இந்த அட்வைசரி கவுன்சில் பர்மிஷன் கொடுக்குமா? கொடுக்காது.
பல்வேறு ஸ்டேஜுக்கான ஒரு சென்சார் போர்டை கிளியர் பண்ணிட்டு வந்துருவாங்க.
இது ஆமா, இது என்ன சொல்லுவாங்க? இல்ல இல்ல தேசத்துக்கு ஆபத்தானது, இது தேச விரோதமானது. நாளைக்கு நீங்க ஃபேஸ்புக்ல தொடர்ச்சியா ஒரு கட்டுரை எழுதிக்கிட்டே வர்றீங்க அப்படின்னா, வரலாற்று பூர்வமான இந்திய எதிர்ப்பு போராட்டம் குறித்து ஒரு கட்டுரை எழுதிக்கிட்டே வர்றீங்க அப்படின்னா என்ன சொல்லுவ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இல்ல இல்ல இந்த கருத்து நீக்கப்படணும், இது தேச ஒற்றுமைக்கு எதிரானது, இது மாநில இது மத்திய அரசுக்கு எதிரானது அப்படின்னு பாண்டேவும் மாரிதாஸ் மாதிரியான இந்துத்துவா மனநிலை கொண்ட அந்த அட்வைசரி கவுன்சில் இருக்கக்கூடிய குழு முடிவு பண்ணும்.
ம். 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 ம்.
அன்னைக்கு உங்களுடைய பிளாக் மூடப்படும்.
ரைட்.
ஏன் ஒரு படி முன்னாடி போய் உங்களை கைது கூட பண்ணலாம், வழக்கு பதிவு பண்ணலாம்.
ம்.
இப்போ இது ஓடிடிக்கும் நடக்கும். ஆனா இதே சமயத்துல கேரளா ஸ்டோரின்னு ஒரு படத்தை எடுத்து அவன் ரிலீஸ் பண்ணுவான்.
ரைட், தூர்தர்ஷன்ல போடுவாங்க.
ஆமா, காஷ்மீர் ஃபைல்ஸ்னு ஒரு படத்தை எடுத்து அவன் போடுவான்.
ம்
நாம தான் படம் போட முடியாது. சவார்கருக்கு அவன் ஒரு படம் எடுப்பான். நாளைக்கு நாம பெரியாருக்கு அவர் பண்ண வைக்கம் போராட்டம் குறித்தோ இல்ல வந்து இங்க சாதி ஒழிப்பு போராட்டம் குறித்தோ ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணோம்னா விட மாட்டான்.
ம்
இப்ப அண்ணா குறித்து மிக முக்கியமான ஒரு ஒரு போராட்டம், அண்ணாவினுடைய அண்ணாவினுடைய சட்டமன்ற உரைகள்லாம் மையமா வச்சு ஒரு பெரிய டாக்குமெண்ட்ரி பண்ணி நம்ம ரிலீஸ் பண்றோம்னா விட மாட்டாங்க. இல்லை அங்கே பர்மிஷன் வாங்கணும், இங்கே பர்மிஷன் வாங்கணும், சர்டிஃபிகேஷன் வாங்கணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், ஓடிடியில் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு, எதையாவது சொல்லி ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இழுப்பாங்க. ஆனா சாவர்கர் குறித்த படத்தை அவர் ரிலீஸ் பண்ணிடுவான்.
ரைட்.
இப்போ நாம குஜராத் கலவரம் குறித்து ஒரு படம் கொண்டு வரோம், ஒரு டாக்குமெண்ட்ரி கொண்டு வரோம்னா விட மாட்டான்.
கலைஞர் வந்து என்ன மாநில சுயாட்சி பத்தி என்ன பேசிருக்காங்கன்னு மென்ஷன் பண்ணா கூட
ஆமா, நீங்க டாக்குமெண்ட்ரி பண்ணி நீங்க கொண்டு வந்தீங்க அப்படின்னா இல்ல இல்ல இது வந்து சிக்கலானது, இது வந்து நாட்டுடைய ஒற்றுமைக்கு ஆபத்தானது அப்படின்னு சொல்லி ஒரு கிளாஸ் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ இது மாதிரி இப்போ நீங்க குஜராத் கலவரமோ இல்லை காஷ்மீரில் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைகளோ இல்லை நீங்க ஏற்கனவே இங்க ராமர் கோயில் மையமா வச்சு பாபர் மசூதி இடிக்கப்பட்டதில் நடந்த கொலைகளோ இல்லை ரத யாத்திரையில் நடந்த பிரச்சனையோ, வரலாற்று பூர்வமாக இங்கே நடந்த விஷயங்களை நீங்கள் ஒரு ஊடகத்தினூடாக, டிஜிட்டல் ஊடகத்தினூடாக, வீடியோவாக அல்லது எழுத்துக்களாக நீங்கள் கொண்டு போய் சேர்க்க முயற்சி பண்ணாலே பிராட்காஸ்ட் நீங்கள் வாயில பேசி போட்டால் கூட அது தடை பண்ணி நிறுத்தப்படும்.
ம்
அப்போ ஏற்கனவே இந்திய பாடத்திட்டங்கள்ல குஜராத் கலவரம் குறித்து நீக்கப்பட்டிருக்கு, ஆஹ் காந்தி வரலாறு நீக்கப்பட்டிருக்கு, பல இடத்துல காந்தியை பற்றியான குறிப்புகள் நீக்கப்பட்டிருக்கு, நேரு உரு நேருவால் உருவாக்கப்பட்ட திட்டக்குழு குறித்தான செய்திகள் நீக்கப்பட்டிருக்கு.
பாபர் மசூதி ஏற்படுது. ம் ம் ம்
இது மட்டும் இல்லாமல் மாநில சுயாட்சி, ஃபெடரலிசம் இது மாதிரியான சொற்கள் நீக்கப்பட்டிருக்கு. அம்பேத்கர் குறித்து போன வாரம் நீக்கப்பட்டிருக்கு.
ம்
இப்போ இது மாதிரியான விஷயங்கள்லாம் நீக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. காந்தி சுட்டது குறித்து, காந்தியை சுட்டது யாரு, என்ன ஏது அப்படிங்கிறத குறித்தெல்லாம் நீக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்படி தொடர்ச்சி எல்லாமே நீக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு.
ம்
இது பாடப்புத்தகத்திலேயே நீ சென்சார் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த சென்சார் இங்கே டிஜிட்டல்லையும் வரும். நாம பேசுறோம்ல, காந்தியை கொன்னது யாரு, கொன்னதுக்கு பின்னாடி யார் இருந்தா, சாவர்கர் யாரு, அதுக்கு பின்னாடி இந்து மகாசபை என்ன பண்ணுச்சு, எல்லாமே நம்ம சொல்றோம்ல.
ரைட். ம்
இதை கூட பேச விடக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம். அதே சமயத்தில் அவங்க ஒரு கவுண்டர் நரேஷன் வைப்பாங்க.
ம்
சாவர்கர் எவ்வளவு பெரிய வீரர் தெரியுமா, பெண்களுக்கு கல்வி கொடுத்ததே சாவர்கர் தான், முத முதலா பெண்களுக்கு பள்ளியை உருவாக்குனதே அவருன்னு யாராவது பேசுவாங்க, அதை ப்ரொமோட் பண்ணுவாங்க.
இப்ப சுதா கங்கரா பேசுன மாதிரி பல காலத்துல எங்கேயாவது பேசிட்டு இருப்போம்.
ஆமா பேசுவாங்க. நம்ம அதுக்கு எதிர்த்தாப்புல கவுண்டருக்கு ஒரு வீடியோ போட்டோம்னா வராது அந்த வீடியோ.
ரைட்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாக்குறாங்க. ஸோ அப்போ இவங்க ஏதோ ஒரு வகையில இங்க இருக்கக்கூடிய நேர்மையான ஜனநாயக சக்திகள், இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள், திராவிட இயக்க சிந்தனை உள்ளவர்கள், மக்களின் மீது முற் அக்கறை கொண்ட முற்போக்கு சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், இவங்களை ஒட்டுமொத்தமாக முடக்குவதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வராங்க.
ம்
குறிப்பா மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மினிஸ்ட்ரி ஆஃப் ஐடியா இருக்கட்டும், இல்ல மினிஸ்ட்ரி ஆஃப் பிராட்காஸ்டிங்கா இருக்கட்டும், இது ரெண்டுக்கு கீழே பல சட்ட திருத்தங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது.
ம்
இந்த சட்ட திருத்தங்கள் எல்லாமே அரசியலமைப்பு சட்டம் இந்த மக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கருத்துரிமையை ஒட்டுமொத்தமாக காலி பண்ணிட்டு இந்த சமூகத்தை, இந்த மக்களை அரசியல் நீக்கம் பண்ணுவதற்காகவே இந்த வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இது குறித்தான கருத்து கேட்பு வர முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. நாம என்ன கருத்து சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க.
ம்.
அதுக்கு பேர் தான் கருத்து கேட்பு.
இது எதிர்க்க வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்போ நம்ம யூடியூப்னா ஒரு கூட்டமைப்பு இருக்கு, ஆனா social media Instagram Facebook பொறுத்த வரைக்கும் அங்க எல்லாமே தனித்தனியா பிரிஞ்சிருக்கிறாங்க, தனித்தனி நபர்களா இருக்கிறாங்க. அப்படின்னும் போது இந்த எதிர்க்க வேண்டிய கூட்டம் எதிர்க்க வேண்டிய தேவை இருக்குது.
ஆமா,
அதை வந்து ஒருங்கிணைப்பு சாத்தியம் நினைக்கிறீங்களா நீங்க?
அது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன் கஷ்டமான விஷயம் அப்படின்னா, இப்போ கூட அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா, நெட்ஃப்ளிக்ஸை உட்கார வச்சு பேசிட்டு இருக்கு, கூகுளை உட்கார வச்சு பேசிட்டு இருக்கு.
ம் ம்
இது மாதிரி முக்கியமான பிளாட்ஃபார்ம்ஸ் உட்கார வச்சு என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எப்படி கொண்டு வரலாங்கிறது குறித்தெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதில் இன்னைக்கு இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட், ப்ராட்காஸ்டர்ஸ், இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாமே லட்சக்கணக்கில் இருக்காங்க.
ம்
ரொம்ப நான் சொல்றது ஒரு கோடிக்கணக்கில் இருக்காங்க. லட்சக்கணக்கில் ஏன் வார்த்தை பயன்படுத்துறேன்னா, ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் லட்சக்கணக்கில் இருக்காங்க.
ம்
இப்போ துருவத்தை மாதிரியான ஆட்கள் அப்படி அப்படி தேடி பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க.
ம் ம் ரைட்.
ஸோ அப்போ தமிழ்நாடு ஒவ்வொரு இடத்துல பார்த்தீங்கன்னா பயங்கரமான இன்ஃப்ளூயன்சஸ் இருக்காங்க. இவங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு இந்த அரசாங்கம் பேசணும்னா பேசாது.
ம் ம் ம்
இந்த நேரத்தில் எதிர்கட்சி, அது மட்டும் இல்லாமல் இங்கே சிவில் சமூகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் ஆர்வலர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், இவங்க எல்லாரும் சேர்ந்து நின்று போராடணும்.
ம்
இது வந்து ஏதோ யூடியூபர்ஸுக்கான பிரச்சனை கிடையாது.
ம் ம்
இது வந்து ஏதோ சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்க அரசியல் பேசக்கூடிய ஆட்களுடைய பிரச்சனை கிடையாது. இது யாருடைய பிரச்சனை அப்படின்னா இந்த சமூகத்தினுடைய பிரச்சனை.
ரைட். கருத்துரிமை சார்ந்த பிரச்சனை.
இது கருத்துரிமை சார்ந்த டோட்டலாக எல்லாத்துக்குமான பிரச்சனை.
ம்
ஸோ அப்போ இதில் குறைஞ்சபட்சம் இந்த சட்டம் ஒன்று நடந்துட்டு இருக்கு, இதை கொண்டு வர போகிறாங்க, அமலுக்கு கொண்டு வர போகிறாங்க. ஏற்கனவே இந்த சட்டம் அமலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே பல பேஜஸ் இங்கே பிளாக் பண்ணப்பட்டுருச்சு.
ம் ம்
பல யூடியூப் சேனல்களுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ் குறைக்கப்பட்டிருக்கு, பல யூடியூப் சேனல்கள் முடக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதுக்கு நேர் எதிராக ஆர்எஸ்எஸ் இந்துத்துவா சக்திகள் பொய் செய்தியை பரப்புறதுக்கு ஃபேக்டரிஸ் வச்சிருக்காங்க. சோசியல் மீடியா ஃபேக்டரிஸ் நிறைய வச்சிருக்காங்க.
ம்
ஒரு நாளைக்கு பத் நீங்கள் போயிங்க, ஒரு ஆர்எஸ்எஸ் இல்லை வலதுசாரி சிந்தனையுள்ள ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இருக்கீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து செய்தி வருது அப்படின்னா குறைஞ்சபட்சம் எட்டு செய்தி பொய் செய்தியாக இருக்கும்.
ம்
நேரடி பொய் செய்தி அப்படிங்கிறது ஒரு நாலு அஞ்சு இருக்கும். இன் பாதி உண்மையை பேசக்கூடியது.
ம் ம் ம்
பாதி உண்மை அப்படிங்கிறது பொய்யை விட ஆபத்தானது.
ரைட்.
பாதி உண்மை அப்படிங்கிறது பொய்யை விட ஆபத்தானது. பாதி சொல்லிட்டு பாதி சொல்ல மாட்டாங்க. இப்போ நீங்கள் நான் சில குழுலெல்லாம் இருக்கேன்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு வீடியோ பரப்படுது, ரெகுலராக வரும். இந்த மாதிரி வீடியோ ஒரு கோயில் இடிச்சு தகர மாதிரி வரும். திமுக அரசு, நாத்திக அரசு கோயிலை இடிக்கிறது பார்த்தீர்களா, இந்துக்களை வெகுண்டெழுங்கள் அப்படின்னு எல்லாம் வந்துகிட்டே இருக்கு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் பத்து நாளைக்கு ஒரு கோயில் இடிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி வீடியோ வந்துகிட்டே இருக்குன்னு. இப்போ ரீசெண்டாக போ போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சீக்கியர்கள் வாள் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த வாளை தயாரிக்க அவங்களுக்கு ட்ரெடிஷ்னலாக அலௌடு, அது அவங்களுடைய மத மத சம்பிரதாயங்கள் அலௌடு.
ம் ம் ரைட். உரிமை சார்ந்தது.
அதை தயாரிக்கக்கூடிய பட்டறைகள் இருக்குன்னு பார்த்தீங்களா, அந்த பட்டறைக்குள்ள போய் ஃபோட்டோ எடுத்துட்டு உத்தரப்பிரதேசத்தில் ஒரு மதராசாவுக்குள் இவ்வளவு வாள்கள் இருக்கிறது இந்துக்களை அழித்தொழிப்பதற்காக அப்படின்னு ஒரு செய்தி பரவுது.
ம்
அந்த செய்தியை ஒரு ஆர்எஸ்எஸ்காரன் பரப்புறான் ஒரு குழுவில். இப்போ நான் என்ன கேட்குறேன், பத்து செய்தி வந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு ஏழுலேருந்து எட்டு செய்தி இப்படி பொய் செய்தியாக அவன் பரப்பிக்கிட்டு இருக்கான். அவன் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. இதை ஃபேஸ்புக் பேஜ் செய்யும், இதை வந்து வாட்ஸ்அப்பில் ரெகுலராக செய்வாங்க.
ம்
இது இது இதை இதை மையமாக வச்சு சில ஒப்பீனியன் கிரியேட் பண்ணுற மாதிரியான சில வீடியோக்களை போடுவாங்க. இவங்களுக்கு இவங்களை மாதிரியான ஆட்களை கூப்பிட்டு modi விருதே கொடுப்பார்.
ம். கண்டிப்பா.
இவங்களை மாதிரி ஆட்கள்லாம் கூப்பிட்டு modi விருதே பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் கொடுப்பாங்க. இப்போ இந்த ஆட்களினுடைய செய்தி முடக்கவே படாது. ஆனால் இது தப்பு அப்படின்னு சொல்லி ஆல்ட் நியூஸ் எடுத்து போடுறாங்கன்னு வச்சுங்களேன், ஜுபேர் எடுத்து போடுறாருன்னா அது தடப்படும்.
ம். ரைட்.
இப்போ தமிழ்நாட்டில் பீகாரிகள் அடிக்கிறாங்கன்னு ஒரு பெரிய கலவரமே உருவாக்க வந்துச்சு.
ம். ம்.
அதை தடுத்து நிறுத்துனதுல மிகப்பெரிய பங்கு வந்து ஜுபேருக்கு உண்டு. அவருக்கு தமிழ்நாடு அரசாங்கம் விருது கொடுத்தாங்க.
பதநலத்துக்கான விருது.
ஆமா, அப்போ ஒரு பொய் செய்தி பரப்பப்படும் போது அதுக்கு கவுண்டரா இது பொய்ன்னு இன்னொரு செய்தியை எடுத்து சோசியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்ஸா இருக்கக்கூடிய ஜுபேர் அவர்கள் பரப்புனாரு.
ம்.
ஆனா இந்த சட்டம் நடைமுறைக்கு வரும்போது BJP நினைச்சாங்க, கவர்மெண்ட் நினைச்சது அப்படின்னா ஜுபேர் போடக்கூடிய செய்தி யாருக்கும் போகாம தடுத்துருவாங்க.
ஒரு பொய்யை பொய்னே சொல்ல முடியாது.
ஒரு பொய்யை பொய்ன்னு சொல்ல முடியாத இடத்துக்கு நம்ம நகருவோம், எது உண்மையினே பேச முடியாத இடத்துக்கு நகருவோம். அப்போ மக்களை மந்தைகளாக்கிறதுக்கு அரசியல் நீக்கம் பண்ணிட்டு குறிப்பிட்ட சித்தாந்தத்தை நோக்கிய ஒரு வெறியூட்டப்பட்ட அரசியலை நோக்கி மக்களை வலுக்கட்டாயமாக தள்ளுறதுக்கு இந்த சட்டத்தை இவர்கள் பயன்படுத்த போறாங்க.
ம்.
இது மிக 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 ஆபத்தான சட்டம், ரொம்ப பெரிய ஆபத்தான சட்டம்.
ரைட்.
அவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அவர்கள் வீழ்த்தப்பட்டதுக்கு, அவர்கள் BJP சொல்றேன், அவங்க வீழ்த்தப்பட்டதுக்கு இந்த social media காரணம்.
ம். ரைட்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் modi ங்கிற ஒரு பொய் பிம்பத்தை, பலூனை ஊதி பெருக்கிறதுக்கு எப்படி social media காரணமா இருந்துச்சோ, இருபத்தி நாலில் அதே அவங்களுக்கு வினையா மாறிடுச்சு.
ம்.
எந்த சாவியை கொண்டு திறக்கிறோமோ அதே சாவியை வச்சு பூட்டவும் முடியும் அப்படிங்கிறது தான் அந்த social media modi க்கு கற்றுக் கொடுத்த பாடம். ஸோ சேட்டலைட் மீடியாஸ் எல்லாத்தையும் அவர் வாங்கிட்டார்.
நான் போட்டையே உடைக்கிறேன்டான்னு.
ஆல்மோஸ்ட் ஆமாம், சேட்டலைட் மீடியா எல்லாத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவர் எல்லாத்தையும் அவன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுட்டார். அப்போது சோசியல் மீடியாவை கட்டுப்படுத்த முடியாதுங்கும் போது ஒரு புது சட்டத்தை கொண்டு வந்து இப்போ இருந்து ஒர்க் பண்ணாதான் அடுத்த தேர்தல் இன்னொரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ள இன்கேஸ் modi விழுந்துட்டாரு, திருப்பி ஒரு தேர்தல் வருதுன்னு வச்சுங்களேன், அதுக்குள்ளேயாச்சும் இந்த சோசியல் மீடியாலாம் வாய் திறக்காம பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்கான வேலையை ஸ்ட்ரக்சரலாக லீகலாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
மிகப்பெரிய ஆபத்து, இந்திய சமூகத்துக்கே மிகப்பெரிய ஆபத்து, அரசியல் ஆர்வலர்களுடைய உயிருக்கே ஆபத்தாக போய் முடியுது.
ரைட். ஒரு மிகப்பெரிய ஆபத்தை நீங்கள் முன் வச்சிருக்கிறீங்க. இது தொடர்பாக என்ன நகர்வுகள் நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மிக்க நன்றி சார்.
நன்றி.